மீதமுள்ள பாலை எதிர்த்து கொடுப்பேன் உரைத்தீர்களே அத்தா. இந்த பாவி உயரப்பட்டது தங்களை விட்டு போய்விட்டது. பள்ளியறை காணலை ஏறிலோ
பள்ளியறை காணலையேலோ
ராஜா, பள்ளியறை காணலை ஏறிலோ நான் பாலரிசி கொடுக்கலை ஏறிலோ.
பாட்டு பாடவா எடுத்து ஏலேலோ வாரியதில் போற்று
மனசு உங்களுக்கு நம்ம கல்யாணத்துக்கு போடுறத பார்த்த கூட பிரிச்சிருக்க மாட்டாங்களே. எனக்கு போட்ட பந்தல் இன்னும் பிரிக்கலை. இந்த பூமாலை வாழலை நம்மை வழி அழைத்து வைத்த தந்தை இன்னும் விழி மூடி தூங்கலை. அத்தா, நம்ம கல்யாணத்துக்கு போட்ட பார்த்து கூட பிரிச்சிருக்க மாட்டாங்களே. எனக்கு அவசரத்துள்ள தந்தையான ஒரு ஊர் மக்களை ஒன்றாக திருட்டி எனக்கு அழகான ஒரு கொட்டார பந்தலிட்டு சுவாமி எனக்கு போட்ட பந்தல் பிரிக்கலை ஏறிலும்.
போட்ட பந்தல் பிரிக்கலையே ஏலேலோ
அத்தா, போட்ட பந்தல் பிரிக்கலை ஏறிலும் இந்த வாழலை ஏலேலும்
பூமாலை வாழலையே பாட்டு பாடவாய் ஏலேலோ வாரியதில் போற்று
பாடலா எடுத்து வணங்க சகோதரி. தங்களை பார்க்கின்ற பொழுது அத்தான், உங்கள் திருமணி நான் பார்க்கின்ற பொழுது நீங்கள் பாண்டது போல் எனக்கு தோழலையே. உங்கள் திருமணி பார்க்கின்ற போது நீங்கள் மாட்டது போல் காட்சி அளிக்கவில்லை. நீங்கள் மாட்டது போல் தோழலை ஏழிலும்
பாடல் போல் தோழலையே ஏலேலோ
மாட்டது போல் தோழலை ஏழிலூடான் மனதார நினைக்கலை ஏழேலோ.
மனசார விரும்பலையே பாட்டு பாடவாய் எடுத்து ஏலேலோ வாரியதில் போற்று.
இந்த பாவிக்கு கூட பிறந்த கூட யாருக்கு இல்லையே. நான் ஓரியா பிறந்த பொண்ணாச்சே. இப்படிதானே காலத்தில் விட்டு சென்று விட்டீர் அத்தா. இந்த பாவிக்கு யாரு இருக்கிறாங்க ராஜா? என் சாமி ஐயா, ராஜா எனக்கு ஆறு கிருத்திகையா, யாராஜா எனக்கு ஆறு கிருத்திகையா, யாராஜா எனக்கு அண்ணனில்லா பண்டிகையா. இந்த பாவி கூட போற நடந்தது கூட யாரும் இல்லையே. நம்ம நாட்டை விட்டு வந்து வெகு தூரம் வந்து விட்டோம் பார்த்தா. எனக்கு ஆடி கிருத்திகையா, யாராஜா எனக்கு ஆடி கிருத்திகையா, யாராஜா எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, யாராஜா எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்ணா வருத்த வரும். யாராஜா எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். ராஜா சாமி துரையே எனக்கு தையி கிருத்திகையா, யாராஜா எனக்கு தை கிருத்திகையா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா, எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளை வருத்த வரும். ராஜா எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். இந்த பாவிக்கு கூட பிறந்தது யாரும் இல்லையே. இந்த பாவிக்கு அக்கா தங்கச்சி கூட கூட பிறந்தது யாரும் கிடையாது. அப்படி இருந்திருந்தா நம்ம தங்கச்சி தாலியா இருக்க போறா, நம்ம தங்கச்சி போய் பார்க்கலான்னு வருவாங்களே. எனக்கு கூட போடுற அக்கா தங்கச்சி கூட யாராஜா எனக்கு மஞ்சள் அலங்கரித்து, யாராஜா எனக்கு சாமந்தி பூலாட்ட விட்டு, ராஜா அந்த மஞ்சள் வளமதியே, யாராஜா எனக்கு அந்த மஞ்சள் வளமதியே என்னை கொண்ட என் கிழவா எனக்கு அந்த மஞ்சள் வளக்கலாயி. ராஜா சாமி ஐயா நான் குங்குமத்தால் பாத்தி கட்டி, யாராஜா நிக்கிற குங்குமத்தால் பாத்தி கட்டி இன்னைக்கு இந்த பாவிடா குண்டு மல்லி ராத்தி விட்டு சாமி ஐயா, அந்த குண்டு பள்ளி மலமறிய யாராச்சும் அந்த குண்டு பள்ளி மலமறிய என்னை கொண்ட கனவா இந்த பாவிக்கு குங்குமந்தான் இழைக்கிறாய் ராஜா. சாமி ஐயா, ஆண்டவன் வீதி பாடி நீ மாட்டீரோ கனவா.
ஆண்டவன் மீது பாடியே மாட்டினோ என் கனவா.
ஆண்டவன் வீதி பாடி நீ மாட்டீரோ கனவா. நீ மாட்டி மாடி தீரையோ,
மாண்டி மாடி நீரையோ.
மாட்டி மாடி தீரையோ இந்த பாவி கையினாலே
ஆண்டவன் மீது பாடியே மாட்டினோ என் கனவா.
நான் கொட்டிடமே பூவிழந்து நான் கூட்டு மஞ்சள் தாரிழந்து
கொட்டினதே பூவை இழந்தே, என் பொன்னியதை நான் இழந்தே.
நான் கொட்டிடமே பூவிழந்து நான் கூட்டு மஞ்சள் தாரிழந்து நான் தாலி அறுக்கணுமா,
தாலி
நான் தாலி அறுக்கணுமா, என் தாய் வீடு போகணுமா,
ஆண்டவன் மீது பாடியே மாட்டினோ என் கனவா.
நான் மெல்ல தேர கட்டணுமா, இந்த மூளையிலே அமரணுமா,
கட்டணுமா, உலகிலே சுத்தணுமா.
நான் முக்காடி போடணுமா, நான் மூளையிலே அமரணுமா, அதோ வர பாவி என்று,
அதோர பாவியனே.
அதோ வர பாவி என்று இந்த ஊர் மக்கள் வாழ்த்தணுமா.
ஆண்டவன் மீது பாடியே மாட்டினோ என் கனவா.
அத்தா, உங்கள் முகத்தை நான் எப்போது தான் பார்க்க போகின்றேன்? உங்க முகத்தை நான் பார்க்கவே முடியாதா ஆண்டவா இறைவா? ஆமா, நான் ஏன் அழ வேண்டும்? எதற்காக அழ வேண்டும்? நான் அதை கற்றுக் கொடுத்தேன், மந்திரம் எனக்கு தெரியும். நிச்சயமாக என் கணவரும் பிடித்தது அந்த பாடு எவன் என்றால் நிச்சயம் அந்த எவனை பார்க்கின்றேன். நான் யமதர்மனை பார்த்து வருவதற்கு என் கணவனின் பூத உலகிற்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. ஆண்டவா இறைவா, நமோ நாராயணா. ஆண்டவா, பச்சடிரும் அவன் திருமேனி பவளீரும் அவன் சத்தியமே.
அமரரிடம் அவர்
பட்டரிலும் அவன் திருமேனி, பவளமும் அவன் செவ்விரலி, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் குணம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம்.
அழகாகி கலனியம் கண்டு மாதவம் வடிவம் அழகாகி.
அருள் கல்வி அழகன்.